ம் சொல்லுங்க.
இந்த கலை நிகழ்ச்சியை நடத்தி தருவதற்காக வருகை தந்திருக்கும் நமது ஊர் பங்கு தந்தையரை வரவேற்கிறோம்.
இந்த டவல் இல்லைண்ணே.
அடுத்ததாக வருகை தர இருக்கும் ஃபாதர் சத்யநேசன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இறுதியாக இறைமக்கள் அனைவர் அனைவரையும் வருக வருக என வரவேற்று வரவேற்புரை முடித்து கொள்கிறோம்.
ஏன்டா இருக்கு? யாரு கேட்டா?
நான் தான் தாவீதின் நான் தான் சாலமோன் ராஜா, இஸ்ரவேலின் ராஜா, தாவீதின் செல்ல மகன். Thank you. Happy new year. நானே ஒழுங்கி நீங்க.
வேண்டாம் வேண்டாம். அண்ணா அண்ணா மைக் மைக்கை கையிலே கொடுங்க. ஸ்டாண்ட் எதுக்கு தேவையில்லாம.
நான் தான் ரூத். உம்மோடு வராமல் உம்மை விட்டு சென்று போகும்படி என்னை நீர் வற்புறுத்த வேண்டாம். நீர் செல்லும் இடத்திற்கே நானும் வருவேன். உமது இல்லமே எனது இல்லம், உம்முடைய தெய்வமே எனக்கும் தெய்வம். நீர் எங்கே இறப்பீரோ அங்கேயே நானும் இறவேன். அங்கேதான் என் கல்லறையும் இருக்கும். சாவிலும் உம்மை விட்டு நான் அப்படி பிடித்தால் ஆண்டவர் என்னை தண்டிப்பாராக. நன்றி.
அண்ணே, இன்னொரு ஆள் இருக்கு.
மைக்கை அட்ஜஸ்ட்
சரி, இன்னொரு ஆள் இருக்கு, இன்னொரு ஆள் இருக்கு.
யார் இருக்கா?
இன்னொரு.
ஆமா, அந்த வாப்பாங்க மைக்கை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி. ஆ ஓகே ஸ்ரீ லேசா. யார் கேட்டிருக்க?
இங்கே தள்ளி நிற்புமா? ஒரு மாதிரி அன்னைக்கு சையா இருக்குது.
உன் விருப்பம். எதுல வீடியோ நல்லா இருக்கலாம், எதுலனாலும் இல்லை.
இதில் என்ன இவ்வளோ அழகாக தெரியும். ஃபாதரையும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், யாரையும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்.
ஸ்டாண்ட் வேணுமா?
கை இது வீடியோவா இல்லை லைவா?
அழகின் முழுமையின் தாயே,
இது லைவ் போடல, நீ தானே
வீடியோ தானே.
அழகை தலை மிதித்தாயே,
வேண்டான்னா கேட்டம்மா உன்ட்ட.
லைவ் லைவ் போட்டால் இப்படி பிடிச்சிட்டே ஜோஸ் நிற்பாம்னா போடுவோம்.
உலகின்
இல்ல ஸ்டாண்ட் வச்சிருக்கான் வீட்டில் தான் இருக்கு.
எங்கே இருக்கு?
ஒளியேற்றிடவே
வேண்டாம்.
அதான் கேட்டேன், நீ வேண்டாங்கன்னு தானே எடுத்துட்டு வரல.
அருளை கருத்தாய் இருந்தாயே. அழகின் முழுமையின் தாயே, அழகை தலை மிதித்தாயே, உலகின் ஒளியேற்றிடவே அமரின் கருத்தாய் தந்தாயே, இருள் சூழ்ந்த
போரஸ் தெண்டம் வரான். ஒரு பால் அடிக்கலை, தெண்டம். ஒரு பால் வெளியே போ, அவனுக்கு போவோம் இல்லை, அது வேற கதை. பாஸ் இங்கேருந்து போனால் தானே அடிக்க. அடுத்தபடியாக அடுத்தபடியாக நீங்கள் பேரை வரிசையாக வரிசையாக டிக் பண்ணிட்டே வாங்கினேன். ஃபர்ஸ்ட் வாசிச்ச பேர் தான் இந்த பிள்ளை.
அடுத்த கேண்டிடேட் அனன்யா.
கேண்டிடேட்னு இன்டர்வியூ இன்டர்வியூ எடுக்கிற மக்கா இவரு. இவருக்கு இன்டர்வியூ காய்.
பாட்டு போட்டிக்கு பெயர் கொடுத்தவர்கள் அனைவரும்
எப்படி இங்க பாருங்க.
போடு சும்மா கூட்டத்தை ஒரு கிளிப்பு போடு, அங்கங்க சுத்தி காட்டு கூட்டத்தை.
டேய் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ள என்ன சாமி கண்ணு. ஆ என்ன
ஜெலினாவா?
ஆண்டவர் என் நாயன், எனக்கு
கை வருமா ஆடும்ல எனக்கு.
நீ ரொம்ப நேரம் ஆடிட்டு நான் தான் பார்த்துட்டே இருக்கேன்.
அது எனக்கு அயன் சத்து ரொம்ப கம்மியாயிட்டுன உடம்புல.
அதான்
இது
அயன் சத்து கம்மியாக பிளட்டு கம்மியாயிருமே.
என்னன்னு சொல்றிய? ஆ ஜெலீனா.
ஆ எழுதிருவோம்.
நிஷாந்தனே ஜெலீனா எழுதிருங்கண்ணே.
பசும்புல் மேய்ச்சலில் இளைப்பாற செய்தார்.
ஃபாதருக்கு ஒரு ஜூம் வைப்போம்.
ஆண்டவர் என் நாயன், அருவிக்கு கூட்டி செல்கின்றார் ஆண்டவர் என் நாயன். எந்தன் களைப்பை ஆற்றுகின்றார் ஆண்டவர் என் நாயன்.
கையை கை ஆடி போட நல்லா எடுக்கல.
நல்லா எடுக்கணும், கையை ஆடுவோம்.
எனக்கு புத்துயிர் ஊட்டுகின்றார் ஆண்டவர் என் நாயன்.
அதான் ஸ்டாண்ட் யாரையும் எடுத்து வர சொல்லட்டா? அதில் வச்சிருவோமா எப்படி?
போனை மறந்து நம்ம போயிடும் அப்படி.
எனக்கு குறையில்லை ஆண்டவர் என் நாயன். எனக்கு குறையில்லை.
சும்மா
நேரிய வழியில் என்னை நடத்தி செல்கின்றார் ஆண்டவர் என் நாயன்.
இதுக்கதான் நம்ம பிடிச்சோன்னா அது மாதிரி தான் பிடிச்சிருப்போம். அவனா வேற ஏதாவது எடுப்போம்.
இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் ஆண்டவர் என் நாயன். நேர் நடக்க நேர்ந்தாலும் பயம் இல்லை ஆண்டவர் என் நாயன்.
அவர் வெல்டிங் கிளாஸ் போட்டு
ஏனெனில் என்னோடு இருக்கின்றீர் ஆண்டவர் என் நாயன்.
யாரு சேர் எடுத்துட்டு
எனக்கு குறை இல்லை ஆண்டவர் என் நாயன்.
சரிப்பட்டு வராது. கொஞ்ச நேரத்துல கால் வலிக்க அதுக்கப்புறம்
எனக்கு குறை
போதும்னு சொல்லிட்டாங்க.
யார் போவாங்கன்னா லிமிட்டட் வேண்டாமா, யோசிச்சு பிடிக்கல.
நன்றி. குழந்தை இயேசு
ஏன்னா இதெல்லாம்
பாதியில இருந்து அதான்
பிறந்திருக்காரே, குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு,
கேட்கும். என்ன என்கிட்ட வேண்டாம், நான் ஒரு மாதிரி பேசிக்கிட்டே இருப்போமே,
நான் தள்ளி போகிறோம்.
தாலாட்டு பாட்டு பாடிடு. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு.
அவனுக்கு புரியாது. ஃபாதர் அடிப்பா இருப்போம், அவர் முன்னாடி போவோம். நீ கட் பண்ணி தானே போடுவியா வாய்ஸ் எல்லாம்?
குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு.
வாய்ஸ் எப்படி இதில் கட் பண்ண முடியும்? புரியல. அவங்க மொத்தத்தில் எல்லாம் கட் பண்ணிட்டு ஊமை தான் போடணும் வேற.
பனி பொழியும் இரவிலே
அந்த பையனை பேய் பேர் கொடுக்க சொல்லேன்.
பெத்லகேமிலே தாழ்வரையில் மஞ்சு பேயுமை புல்குடிலில் பாதிராவிலே பொன்குடிலில் ஸ்நேகநாயகனானவனாய் தாரங்கள் மின்னிடுமே மாலோக பாடிடுமே மஞ்சோடும் ராத்திரி ராஜராஜனே. தாரங்கள் மின்னிடுமே மாலோக பாடிடுமே மஞ்சு மூடும் ராத்திரியாய் ராஜராஜனே. மின்னும் தாரங்கள் கண் சீமிடாதே கோவிலை நாதத்தின் காதோடிருப்பு.
ஸ்டாண்டு
மின்னும் தாரங்கள் கண் சீமிடாதே கோவிலை நாதத்தின் காதோடிருப்பு.
ஸ்டாண்டு ஸ்டாண்டு சரி அப்படியே
ஸ்நேகத்தின் தீபமா ராஜாக்களை சொன்ன புண்ணியராவிலே ஓர்
ஏகிடனாய் சிநேகத்தின் தீபமாய் ராஜாக்கள் புண்ணியராவிலின் ஒன்மையேகிடனாய் தாரங்கள் விண்ணிலுன்னை வானலோக பாரிலுன்னை மஞ்சி கொடும் ராத்திரியே ராஜராஜனே.
எடிட்டர்
தாரங்கள் விண்ணிலுன்னை பரலோக பாரிலுன்னை மஞ்சி கொடும் ராத்திரியே ராஜராஜனே. பெத்லகேமிலே தாழ்வரையிலும் மஞ்சுமே உம்மை புல்குடிலிலும் பாதிராவிலே பொன்குடிலிலும் ஸ்நேகநாயக நாயகனாய். Thank you. Happy New Year.
Mic Vault mic adjust பண்ணி கூட. வால்ட்டு மைக் நீ போ மக்களே, நீ போ. மைக் அட்ஜஸ்ட் பண்ணி கூட. தன்விக் தன்விக்
ஆ, புனிதரே, தூயரே, அந்தோணியாரே, உம் அருட்கரம் உலகெல்லாம் அரவணைப்பது போல நீலமானை முட்டி நிற்கும் கொடி கம்பம் தனிலே ஐயா உன் திருக்கொடி அழகாக பறக்கின்றதே.
கிருஷ்ணனே.
எட்டு திக்கும் திரண்டெழும் பக்தர்கள் அனைவரையும் வருக வருகவென்று அன்போடு அழைக்குதையா. புனிதரின் திருக்கொடி நீ வாழ்க, நலம் தரும் ஜீவநதி நீ வாழ்க, கோடி அரும்புதரே நீ வாழ்க. ஞானத்தின் படைத்த இறைவனே, இரு தலங்களிலே இரு புனிதரே, ஓடகையின் ஜவுளி கொடி இரு தலங்களிலே இரு அழைக்குதே. வானிலே அசைந்து ஆடும் உம்மேலின் மிகுந்த மகிழுதே. ஞானத்தின் படைத்த இறைவனே, இருதே எழில் முழுதே, திரு திருக்கொடியே நீ வாழ்க.
ஆனா அடுத்த பல்லவில இருந்து நல்லா
அழகே இறைத்தலமே, பதுமை புனிதரே வாழ்க. ஞானத்தின் படைத்த இறைவனே. Thank you. Happy Christmas.
very good very good very good. Abhinesh என்னது இது? இந்த நிஷாந்தனே ஹை பிச்சில் பாடிட்டு இருக்காங்க, ஹை பிச்.
கொல்ல கொஞ்சம் பாரு, தாலாட்டு பாட்டு பாடின. குழந்தை வந்த பாரு, குழந்தை சொன்னார, தாலாட்டு பாட்டு பாடின.
டேய், அது சில நேரம் எர்த் அடிக்கும்ல, அது சில எர்த்த அடிக்கும்.
கொல்ல பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடின.
போதும். சில நேரம் எர்த்தெல்லாம் அடிக்கும்ல மைக்ல.
கொல்ல வந்த பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடின.
என்னது ப்ரோ? நிஷாந்தனே கை தட்டு மட்டும் ப்ரோ, கை தட்டு கை தட்டு.
குழந்தை குழந்தை பாரு, குழந்தை சத்தம்.
ஏய் இப்படி இதுலயே வச்சுக்க, கையிலே வச்சு கொடுத்துரு, ஸ்டாண்ட் வேண்டாம். யூடியூப்ல
மாதா துணை நீரே உம்மை வாசி
இதை பிடிச்சிக்கல, இதை பிடிச்சிக்கல.
இல்ல, எனக்கு தெரியல யார் இந்த லைவ் போட்டது.
ஆ மிக்கல் சொன்ன, அதனால தான் வச்சுருக்கேன்.
போற்றவரம் தாரும்.
இப்போ ஸ்டாண்டு கொண்டு வருவார், லைவ் போட்டு விட்டு ஒதுங்கிடணும்.
ஈரோ பிள்ளைகள் வந்தோரம்மா ஏதல்
ஸ்டாண்ட் எடுக்க போயிருக்காவளோ?
இல்ல இல்ல, அவனும் அனுப்பி விட்டுருக்கான்.
பாதமை பாரும்.
ஏலியன்ஸ் மிக்கல்சன் உள்ள இருக்கான்.
வானும் சம்மசை தாயே மன்றாட்டை வாழ்கேறும். ஈரோ என்றமினிதெல்லாம்
சரி குடிங்களா, என்னடா இதெல்லாம்?
நீ யூடியூப்ல ஓடுவா.
எக்காலத்துணை
நான் இதில் தான் நிற்பேன்.
மைக்கு
கற்காரும்.
மைக் அதில் வாங்கி வாங்கி கொடுக்க வேண்டியதான், அதில் என்னெல்லாம் இருக்குது?
மாதாவே துணை நீரே உம்மை வாசி போற்றவரம் தாரும்.
வாங்க மாட்டான்.
பயப்படாத, நான் போக மாட்டேன்,
நீ பேருவால வாய்ப்பா ஜெய்சன் பக்கத்துல போய் உட்காந்துருவா.
ஈரோ பிள்ளைகள் வந்தோரம்மா ஏதல் பாதமை பாரும்.
போக மாட்டோம்ல, நம்புங்களை.
Thank you.
இதனைத் தொடர்ந்து
இதனைத் தொடர்ந்து வடம்பிடித்தல், லெமன் ஸ்கூல், ஊசியில் நூல் கோர்த்தல் ஆகிய விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற இருப்பதால் பொதுமக்கள் அனைவரும் தயாராக இருக்கவும்.
நடைபெற இருக்கிறது. இன்டர்வியூ இவ்வளோ இருக்காரு அவர் இப்போ கேண்டிடேட். ஜோஸ் அடிச்சு விடுவாங்க. இது உண்டு, மார்விடமும் உண்டு, டான்ஸ் உண்டு. முடிஞ்சிட்டா? அப்ப அப்ப அது பாட்டுக்கு மட்டுமா?
Celebrate God's goodness with
இது டான்ஸ்
dance அது
thanksgiving in our heart. Celebrate God's goodness with
எப்பா இதை ஏதாவது பண்ணுங்கப்பா, கையெல்லாம் வலிக்கு
ஸ்டாண்ட் வரும், பயப்பட வேண்டாம்.
thanksgiving in our life.
முடியல மக்கா.
For great is the steadfast love, for great is the faithful love,
தெரியும்.
இல்லை எப்படி இது ஏழு நிமிஷம் தாண்டி போயிட்டு இருக்குல்ல, ஏழு நிமிஷம் தாண்டி போயிட்டு இருக்கு.
for great is your steadfast love, for great is the faithfulness.
ஆமா, நான் தான் ஒரு பாட்டு முடிஞ்சோன்னு டக்குன்னு of பண்ணுவேன்.
Worship the Lord with all your heart, for the Lord our God is the Holy One.
new year எப்படி போச்சு?
Worship the Lord with all your heart, for the Lord our God is the Holy One.
அதை அப்படி காணிக்க விடாதுல்ல, தப்பு இல்ல. இல்ல, அதே
Sing unto God a song of praise.
ஏய், உனக்கு என்ன அரை மணி நேரம் டைம், இப்படியே தான் நிக்கணும்.
Sing unto God a glorify His name. Sing unto God a song of praise.
ஒரு பாட்டு அஞ்சு நிமிஷம் பாடும்.
Sing unto God a glorify His name.
வந்துட்டே இருக்காங்களா?
Celebrate God's goodness with thanksgiving in our
எப்போ யாராவது லேசா
சாண்டு வரட்டு, பயப்படாது.
life. Celebrate God's goodness with thanksgiving in our heart.
என் நிலைமை பார்த்தீங்களா?
Thank you.
அடுத்து அடுத்து போங்க போங்க, சீக்கிரம் போங்க. நீங்க அது தெரிஞ்சுக்க எல்லாருமே பாட்டு பாடுவாங்க.
ஆள் ஏழு ஆள் இருக்கு பாருங்க.
ரெண்டாவது
கடல் கடந்து சென்றால்,
மைக்கை மேல எடுத்து வைங்க.
ஜூஸ் லேசா மே அட்ஜஸ்ட் பண்ணி கொடுல, மைக்கை மேலே வச்சு பாடு மக்களே. ஆ அவ்வளோதான், அதே தான்.
கடல் கடந்து சென்றாலும், தீ நடுவே நடந்தாலும்,
ஆக்சுவலா நீங்க பாதி பாதி டைலாக் சொல்லி தரீங்களா? அதனால பாதி வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் தமிழ்ல வர மாட்டேங்குது.
அதுக்கு இங்கிலீஷில் வந்து ஹிந்தியில் வந்துடும். நானும் இன்னைக்கு அதான் பயந்துட்டு இருந்தேன் தெரியுங்களா?
நீங்கள் தம்பியை ஃபோன் அடித்து வர சொல்லுங்களேன், கூப்பிட சொல்லுங்க.
நீ புது ஆள் தான் இருக்கும்.
வீட்டில் இருக்கீங்க,
பேச
ஏக்கு வீட்டில் இருக்கான்,
நீங்களே பார்த்து வேற பயப்படணுமா?
ஒன்றும் எடுக்காத.
என்ன என்ன பயம்? இதில் என்ன பயம்?
இல்ல, வாயில ஒரு வார்த்தை வந்து அடுத்து
வெரி குட், அது முடிஞ்சு. வேற லெவலு.
யாரெல்லாம் இல்ல, எல்லாரும் எழுதி வச்சாங்க.
இங்கே பிரைஸ் கிடையாது. இந்த என்னது
சூப்பர் சிங்கர் மாதிரி இருக்கு பாக்க.
நாலு பேர் இருக்காங்க. அவங்க எங்க யாரும் டான்ஸா?
அடுத்து ஒருத்தனை அவங்க இருந்தா அனுப்புவோம், அப்பதான் கொஞ்சம் என்டர்டைன்மெண்டா இருக்கும்.
ஆ சரி,
அடுத்து வந்து
ரெண்டு பேரும் தானே போவாங்க.
நல்லா இருக்கணும் பத்தியா பார்க்க.
பார்க்க ஜம்முன்னு இருக்கு. இப்பதான் நீங்க ஒன் திறமை கிடையாது, உள்ள போனோம்.
நான் இதுக்கு போன வேற வேலை இல்லை இல்லை எனக்கு.
சாண்ட் வந்துட்டோம்.
இதுல ஏய் ஸ்டாண்ட் வச்சா உணவுன்னு நினைக்கிறேன். காற்று வேற அடிக்குது.
பிடிக்கணும்.
நான் எதுக்கு பிடிக்கணும்?
தூதர் கூட்டம் பாடும் வேளை இது. மண்ணின் மாந்தரும் கதம் எழுது, மேசியா மண்ணில் உதித்தார்.
நம்ம பண்ற கமெண்ட்ஸ்லாம் அங்க வந்து வச்சுக்கோங்க.
எங்க ஆன்ல இல்ல?
ஜில்லான குளிர் காற்று வீசும் நேரம் இது.
ஆஃப்ல ஆஃப்லயே இருக்கு.
மேலோக தூதர் கூட்டம் பாடும்
இதை நீ தான் இதாக பண்ணணும். எனக்கு இதை பற்றி ஐடியாவே கிடையாதுல.
எனக்கும் ஐடியா கிடையாது. நீ தான் எடுத்துட்டு வா.
அவரை கூப்பிடுங்கப்பா, ட்ரை போடுங்க, அவரை கூப்பிடுங்க,
மேசியா மண்ணில் உதித்தார்.
அவரை கூப்பிடு. நிக்கலன்னா கூப்பிடு, நிக்கலன்னா.
நீங்க பிடிச்சிடுங்க, எனக்கு வேற செய்யாரு.
டேய் ஓடி போல. ட்ரைபோர்டு ஜம்முன்னு இருக்குல்ல,
அதான் நல்லா இருக்கு. ஸ்டாண்டுங்க.
இதான் ட்ரைபோர்டு. என்ன இருக்குல்ல, இதில் லூஸ் பண்ணுங்க, இதை லூஸ் பண்ணுங்க,
நட்சத்திரம் நடுவானில் ஒளி விளக்காய்
ஓப்பன் பண்ணுங்க.
இந்த இதெல்லாம் சரிஞ்சு குழம்பு கிடக்கு, வெளுக்க போறவங்கள
சத்திரிகள் பின் தொடர்ந்தாரே.
எப்பா
அந்த கதை விட்டு இருந்தே எவ்வளவு நேரம்
இப்போ நம்ம இதில் மாட்டி விட்டு போயிடுவோம்.
எடுப்போம்.
லூஸ் பண்ணிட்டு மேலே எனக்கு பிடிச்சி
அர்ப்பணித்தாரவத்தின்
பாட்டு யார் போட்டுட்டு இருக்கான் டான்ஸுக்கு?
பாட்டு உள்ளே கொடுக்கணும். நம்ம இப்போ
அப்படியா? எதிர வைக்கணும் சூரிய உனக்கு.
இதில் வச்சிருங்கண்ணே,
உள்ளதான் போடாவளா?
உள்ளதாமல போடுவாவ.
பின் வெள்ளை போலும் தூப
வெரி
ஐயோ, எனக்கு கடற்கரை மண்ணில் கொண்டு போகணுமா? ஸ்டக் ஆயிட்டு.
அர்ப்பணித்தார் அவர் திருமுன்னே.
இதுல அப்பா எப்படி இதுல போதுமா? இல்லை இன்னும் இருக்கு, இன்னொன்னு இருக்கு.
இல்லை இல்லை இல்லை,
சேர்த்து விடுங்களா? ஒரு நிமிஷம் நான் வச்சுக்கிறேன்.
அதை அதை இழுங்க, அதை இழுங்க.
கொஞ்சம் அங்கே தள்ளி.
அவ்வளோதான்,
ஆ அவ்வளோதான். இந்த இதுலேயே இருக்கட்டும்.
அவ்வளோதான், அப்படியே விட்டுருங்க, அவ்வளோதான்.
இனி வேணா அட்ஜஸ்ட் பண்ணனா இதை இது பண்ணி மாறி மாறி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
இல்லை இல்லை, ஓகே. நான் எப்படியே விட்டு ஸ்டெடி ஃப்ரேமில் விட்டுறேன். லைவ் போடுமா? இனி யூடியூப்ல லைவ் போடுமா?
போட்டுருமா?
இனி லைவ் ஆரம்பிச்சு விட்ருமா?
ஆனால் முதலே பண்ணிருக்கலாம். ஏன்னா அது கொஞ்சம் நிறைய வேலை இருக்கு.
இனி இனி தானே மா இனி தானே டான்ஸ் கின்ஸ்லாம் வரும்.
ஆமாம்.
இனி இப்போ இதை போட்டுட்டு இது வந்துச்சுன்னா வடநிலத்தில் வந்துன்னா திருப்பி வச்சிட வேண்டியதுதான்.
ம்
செல்ல முடிஞ்சு போச்சு. ஆனால் இவரை இந்த மாதிரி கை கொண்டு வர விடான்னு சொல்லணும்.
ட்ரீம்ஸ் நீங்கிறது கொஞ்சம் மாறி வந்தீங்கன்னா அங்கே கை தெரியாது. ஆ சரி போமா.
லைவ் போடுவோமா? லைவ் போட்டுருமா?
ஆ லைவ் பண்ணுறதை கட் பண்ண.
சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாளும்
ஷேர் வேணுமா?
நான் இல்லை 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 நான் இப்போ
தாயே அருள் தாரும்.
டான்ஸ் என்ன பாடிட்டு டான்ஸ்
மைக்கிங் கை இங்கே தான் நம்ம நிற்போம்.
பால் கொண்ட கலசம் பொங்கிட செய்தார், பொருள் கொண்ட சீமான் பாதம்
ஸ்டாண்ட் அதுக்கு தான் கை இவன் ஜே எனி ஜோஸ் சும்மா தானே இருக்கான். ஜோஸ் உள்ள இருக்கட்டும்.
ஜோஸ் இதை பா அப்படி மைக்க பிடிச்சிக்கோ.
பொருள் கொண்ட சீமான் பாதம் செய்தார். உமை தேடி வந்த
Be careful, okay.
இனி
சுமை தீரும் அம்மா, கடல் மேல் தனித்த
நான் இதில் தான் நிற்பேன். நான் மைக் மைக் அட்ஜஸ்ட்மெண்ட் கை மைக் கை அதான் தான் பேசணும். அவர் கொஞ்சம்
பார்த்துக்க, கவனமா பார்த்துக்க.
கப்பலை காத்தார்.
நீதான் பொறுப்பு. இது அப்படியே ஓடிட்டே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை. ஆடி இருக்கும், ஆடி இது ஸ்டோரேஜ் ஃபுல்லாக ஆடி.
ஓ பரிசுத்த
ட்ரீம்ஸ் அடிக்கிறத பட்டை கிசை காமிச்சிட்டு போறான், அதான் பிரச்சனை.
ஆவியே,
லைட்டா பார்த்து
உம்மை ஆராதனை செய்தேன். இறைவா ஆராதனை செய்தேன். Thank you.
இல்லை, அதில் கரெக்டாக
இப்படி குறுக்க போனால் நல்லாவே இருக்காது. சுற்றி போவோம், சுற்றி போவோம்.
சரி, அங்கே மாதிரி சுற்றி வா போல.
லைவ்.